நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவியை பிரிய போறதா அதிகாரப்பூர்வமா தகவலை வெளியிட்டிருக்காரு. சில மாதங்களுக்கு முன்னாடியே ஜெயம் ரவி அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனை அப்படின்னும் சீக்கிரமாவே டைவர்ஸ் ஆக போகுது அப்படின்னும் சோசியல் மீடியால நிறைய இடங்கள்ல பகிரப்பட்டுச்சு. ஆனா அஃபிஷியலா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வராத நிலையில இப்போ ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இது தெரிவிச்சிருக்காரு. வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொருத்தரும் அதோட சொந்த சவாலோடையும் வாய்ப்போடையும் தான் அந்த வாழ்க்கையை கடந்துட்டு இருக்காங்க. என்னுடைய டிராவல் திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையில்லாத இடங்கள்லையுமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லார்கிட்டையுமே நான் ரொம்பவே நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க தான் முயற்சி செய்கிறேன். அண்ட் இந்த விஷயம் ரொம்பவே ஃபீலிங்காக தான் இதை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நீண்ட கால யோசனைக்கு பின்னாடியும் தான் பல பரிசீலனைக்கு பின்னாடி நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். ஆர்த்தியோட என்னுடைய திருமண வாழ்வு எப்பலேருந்து முடிய போகுது. இது ரொம்ப கடினமான ஒரு முடிவு தான். ஆனால் இது கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன சார்ந்தவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தான் அவங்களுடைய நல்வாழ்வுக்காக தான் இது எடுக்கப்பட்டதாகவும் எனக்கு தோணுது. அதனால என்னோட ப்ரைவசியை கருத்தில் கொண்டு இதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய டைவர்ஸ் பற்றி இப்போ வெளியிட்டிருக்காரு.